பணம் வந்துருச்சு, கடன் இருக்கும், அதை கட்டணும் இல்லையா? சரி சாமி, பணம் வந்துருச்சு, உழைச்சா தானே பணம் கிடைக்கும். ஒரு வாழ்வியல் பரிகாரம். இப்போ இதுக்கு நீங்க ஜாதகத்தை தான் கையில் எடுக்கணும். அப்ப நீங்க ஜோசிட்ட போகணும். அப்ப எங்ககிட்டயோ இல்ல உங்க குடும்ப ஜோசிட்டோ போங்க, அவர்கிட்ட கேளுங்க, சக்தி சாமிஜி யூடியூப்ல பேசுற பேசியிருக்காரு, என்னன்னு தெரியல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. சரி வேண்டாம், உங்க ஜாதகத்தை கையில எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்க. வச்சிரு புரட்டிங்களா? புரட்டியாச்சு. பார்த்தீங்களா? பார்த்துட்டீங்க. ராசி கட்டத்தை பாருங்க, லக்கணம்னு போட்டிருக்கோம், லக்கணம் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்ப லக்கணம் எடுத்தாச்சுன்னா லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடம். இப்போ ஒரு உதாரணம், மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம் குரு மீனம். அந்த பன்னெண்டு கூடிய குரு லக்கணத்தில் இருந்தால், லக்கணம் அப்படின்னா தலை. அடிக்கடி முட்டை போ முட்டை போடுங்க, சலூன் கடைக்கு போயிட்டு வாங்க, அடிக்கடி போங்க. அடுத்து பன்னெண்டு கூடியவன் இரண்டாம் வீட்டில் இருந்தால், ரெண்டுன்னா சாப்பிடுறது, ஹோட்டல்ல போய் அப்படியே தலை வச்சு படுங்க. இல்லையா உங்க வீட்டில் டைனிங் டேபிள் இருக்கும், அதை சும்மா ஒரு பத்து நிமிஷம் படுத்து எழுந்திரிங்க. அடுத்து பன்னெண்டு கூடியவன் மூன்று மூணாவது வீட்டில் இருந்தால் லைப்ரரிக்கு போங்க, புக்கை பாருங்க, அப்படியே படிச்சது மாதிரி தூங்கிருங்க.
பன்னெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருந்தால் பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காருங்க. இல்லை அப்படின்னா டவுன் பஸ்ஸில் ஒரு அஞ்சு ரூபா டிக்கெட் எடுத்து அப்படி பஸ்ஸில் படுத்து எழுதிச்சிருங்க. அடுத்து பன்னெண்டாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருந்தால் உங்கள் மூத்த குழந்தைய கொஞ்சுங்க. இல்லையா வீட்டில் ஒரு பொம்மையை வச்சு பார்த்துக்க வச்சு வாங்கிக்கோங்க, அது மூத்த குழந்தைய நினைச்சு நீங்க கொஞ்சுங்க. அடுத்து பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருந்தால், இப்போ எல்லார் வீட்லையும் மருந்து மாத்திரை இல்லாத வீடே கிடையாதுங்க, நூற்றுக்கு நூறு இருக்குங்க. ஒரு நாலஞ்சு மாத்திரை வச்சிருப்பாங்க, அதில் ஒரு மாத்திரை எடுத்து அஞ்சாறு மாத்திரை எடுத்து தலையணையில் வச்சு படுங்க. கண்டிப்பாக தூங்கணும், கண்டிப்பா பணம் வரும். அடுத்து பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால் டெய்லி மனைவியும் நீங்கள் ஒன்னா படுக்கணும். சாமி நான் கல்யாணம் ஆகலை அப்படின்னா திருமண மண்டபத்துக்கு போயிருங்க, அங்க போய் படுத்துட்டு வந்துருங்க. அடுத்து பன்னெண்டாவது எட்டாம் வீட்டில் இருந்தால் கடனுக்கும் வருமானத்துக்கும் ரெண்டுக்குமே. பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருந்தால் பாத்ரூம்ல போய் உட்கார்ந்து லைட்டா தூங்கிருங்க ஒரு பத்து நிமிஷம். பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் அப்பாவுடன் பக்கத்துல தூங்குங்க, இல்லையா நேரா கோயிலுக்கு போயிருங்க, ஒரு பத்து நிமிஷம் படுத்துட்டு வந்துருங்க. அடுத்து பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருந்தால் அடிக்கடி மாமியார் வீட்டுக்கு தூங்கிட்டு வாங்க. சாமி எனக்கு நீ கல்யாணம் ஆகலை அப்படின்னா நீங்க வேலை பார்க்குறீங்களா, அங்க போய் முதலாளி தெரியாம ஒரு அரை மணி நேரம் தூங்கிருங்க. அடுத்து பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருந்தால் அண்ணன் வீட்டுக்கு போங்க, அண்ணன் இல்லையா நண்பர் வீட்டுக்கு போய் தூங்கிட்டு வாங்க, உங்களுக்கு பணம் வரும், கடன் குறையும். அடுத்து பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருக்காரு அப்படின்னா அதாங்க பெட்ரூம், பெட்ரூம்ல படுங்க. இந்த மாதிரி இதை செஞ்சீங்கன்னா, இது நான் சொன்னதெல்லாம் பணத்தை வச்சு பேசுறேன். அந்த ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடம் தான் விரயஸ்தானம், வரவுக்கு மீறி செலவாகும். அந்த காசை மிச்சம் வைக்கணும் இல்லையா, அதான கடன் அடைக்க முடியும். இந்த மாதிரி நீங்க பண்ணி பாருங்க, உங்களுக்கு பலன் கிடைச்சதுன்னா இந்த யூடியூப்ல நீங்க ஃபீட்பேக் கொடுங்க, நன்றி கொடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியில ஒரு பரிகார டிப்ஸ் கொடுக்குற இதை நீங்க உங்க நண்பர்கள் உங்க சொந்தங்கள் எல்லாரும் சொல்லுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன்.